பிரபல கட்டுமான நிறுவனங்களின் பெயரில் இணைய வழியில் ஐம்பது கோடி ரூபாய் மோசடி செய்து ஏழு ஆண்டுகளாக பதினான்கு மாநில போலீசாருக்கு தண்ணி காட்டிய பீகார் இணைய வழி மோசடி கும்பலை puducherry போலீசார் பொறி வைத்து பிடித்தனர். கட்டுமான பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனங்களைப் போல ஃபேஸ்புக்கில் விளம்பரம் செய்து இந்தியா முழுவதும் பல கோடி ரூபாய்க்கு மேல் இணைய வழி கும்பல் மோசடி செய்து வந்த நிலையில் இந்த விளம்பரங்களை நம்பிய puducherry ரெட்டியார் பாளையத்தை சார்ந்த சேதுராமன் என்பவர் கம்பிகள், சிமெண்ட், இரும்பு சீட் கேட்டு மோசடிக்காரர்கள் கொடுத்த வங்கிக் கணக்கில் முப்பது லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரம் செலுத்தியுள்ளார். ஆனால் அவர்கள் குறிப்பிட்டது போன்று சிமெண்ட் கம்பியோ வந்து இவருக்கு சேரவில்லை. மேலும் அவர்களின் செல்போன்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்ததால் அதிர்ச்சியடைந்த அவர் இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் puducherry இணையவழி போலீசார் தனிப்படை அமைத்து மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் தேடி வந்தனர். ஆனால் அவர்கள் இறுதியாக பீகார் தலைநகர் பாட்னாவில் அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கு சென்ற போலீசார் இணைய வழி மோசடி கும்பல் ஐந்து பேரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். மேலும் puducherry க்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பீகாரை சார்ந்த ராகுல் குமார் சிங், உத்தம் விஷால் குமார், ராயுசின் குமார், அபிஷேக் குமார், தயானந்த் என்பதும் இவர்கள் மீது பதினான்கு மாநிலங்களில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதும் தெரிய வந்தது. மேலும் இவர்கள் மோசடி செய்த பணத்தை சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருவதும் பல்வேறு பெண்களோடு உல்லாசமாக இருந்து வந்ததும் தெரிய வந்தது. அது மட்டுமல்லாமல் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை செல்போன் எண்ணை பயன்படுத்தி வந்தால் இவர்களை கைது செய்வது கடினமாக இருந்ததும் தெரிய வந்தது. மேலும் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இவர்கள் மீது ஐம்பத்தி இரண்டு புகார்கள் இருப்பதும் இவர்களின் தலைமையில் பல்வேறு குழுக்கள் செயல்படுவதும் மேலும் பதினான்கு மாநிலங்களில் உள்ள பல்வேறு கட்டுமான நிறுவன உரிமையாளர்களிடம் கோடிக்கணக்கில் பண மோசடி செய்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து இவர்களிடமிருந்து முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய், மேலும் நாற்பதுக்கும் மேற்பட்ட மொபைல் போன்கள், லேப்டாப், சொகுசு கார் போன்றவற்றை பறிமுதல் செய்த இணைய வழி போலீசார் அவர்களை நீதிமன்றம் முன்பு ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry நலவாடு பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட நான்கு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர்.
தவளக்குப்பம் அடுத்த நலவாடு பகுதியில் கஞ்சா விற்பதாக தவளக்குப்பம் போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் ஜெயகுருநாதன் மற்றும் போலீசார் நேற்று அந்த பகுதியில் ரோந்து சென்றனர். நலவாடு அங்காளம்மன் கோவில் அருகே சந்தேகப்படும்படி வகையில் நின்றிருந்த நான்கு வாலிபர்களை போலீசார் பிடித்து விசாரித்தனர். நலவாடு சுனாமி குடியிருப்பு பகுதி குமரகுரு வயது இருபத்தி இரண்டு, சோமன்ராஜ் வயது இருபத்தி இரண்டு, டி என் பாளையம் மணிகண்டன் வயது இருபது, பூர்ணாங்குப்பம் ரமேஷ் வயது பத்தொன்பது ஆகியோர் என்பதும் அவர்கள் கஞ்சா பதுக்கி வைத்திருந்ததும் தெரிய வந்தது. நால்வரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நூறு கிராம் கஞ்சா பொட்டலங்கள், ஒரு பைக், நான்கு மொபைல் போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நேற்று காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ரூபாய் இருபத்து ஒன்பது புள்ளி ஐம்பது கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்டு திறக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையம் ஐம்பத்தைந்து நாட்களில் மோசமான நிலைக்கு மாறியுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்து ஒன்பது புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் புனரமைக்கப்பட்டு கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி திறக்கப்பட்டது. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயங்க தொடங்கினாலும் இங்கு கடைகள் ஏதும் இதுவரையில் திறக்கப்படவில்லை. இதனால் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே இருந்த இடங்களில் அந்தந்த ஊர்களுக்கான பேருந்துகளை நிறுத்த இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் சென்னை, விழுப்புரம் பேருந்துகள் நிற்கும் இடத்தில் மேற்கூரைகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் பயணிகள் வெயிலில் காத்திருந்து ஏறி செல்கின்றனர். புதிதாய் திறக்கப்பட்டு இரு மாதங்களில் காரைகள் பெயர்ந்து விழத் தொடங்கியிருக்கிறது. வண்டிகள் வெயிலில் நிற்கின்றன. இங்குள்ள இட நெருக்கடியால் பேருந்திற்கு உள்ளேயே இருசக்கர வாகனங்களை நிறுத்துகின்றனர். காவல்துறையினரும் இதனை கண்டு கொள்ளவில்லை. பேருந்து நிலையத்தில் தூண்களின் பூச்சிகள் பெயர்ந்து விழுந்து வருகின்றன. அழகிய நிலையிலிருந்த நடைபாதை டைல்ஸுகள் இரு மாதங்களுக்குள் பெயர்ந்து விழுந்து வருகின்றன. இருக்கைகள் கால்கள் முறிந்து கிடக்கின்றன. கடைகள், உணவகங்கள் எதையும் இதுவரையில் திறக்கவில்லை. வெயிலில் ஒதுங்க கூட இடமில்லை. துணைநிலை ஆளுநர், முதல்வர் இதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் நேற்று பதவியை ராஜினாமா செய்து அளித்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் செல்வம், புதுச்சேரியில் உள்ள மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்களான ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோர் கட்சி அறிவுறுத்தலின் பேரில் பதவியை ராஜினாமா செய்து அதன் கடிதத்தை தன்னிடம் கொடுத்தனர். இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் ஆளுநருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இந்த ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர்கள் கட்சி பணி ஆற்ற விருப்பம் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். அமைச்சர் ராஜினாமா செய்துள்ள காரணம் அவரும் கட்சி பணி ஆற்ற விரும்ப உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். விரைவில் மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர் நியமிக்கப்படுவார்கள்.
தேசிய தலைமை சொன்னால் தானும் சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய தயார். வருங்காலங்களில் சட்டமன்ற தேர்தலையொட்டி நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புதிய கட்சித் தலைவர் யார் என்பது குறித்து முப்பதாம் தேதி தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் புதுவைக்கு வருகை தந்து அறிவிப்பார். மேலும் விரைவில் சிறப்பு சட்டமன்றம் கூட்டப்படும் என்றார். அமைச்சர் பதவியை சரவணகுமார் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள் பாஜக தலைமையை கண்டித்து இந்திரா காந்தி சதுக்கம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சராக இருந்த சாய்ஜி சரவணகுமார் தனது பதவியை நேற்று திடீரென ராஜினாமா செய்தார். மேலும் பிரதமர் modi உத்தரவின்படி தனது பதவியை ராஜினாமா செய்ததாக அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இதனிடையே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக பாஜக செயல்படுவதாகவும் கட்சியின் தலைமை அழுத்தத்தின் காரணமாகவே தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்வதாகவும் சாய் சரவணகுமாருக்கு மாநில தலைவர் பதவி வழங்க வலியுறுத்தி அவரது ஆதரவாளர்களான பாஜகவை சார்ந்தவர்களே சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்திரா காந்தி சதுக்கம் அருகில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் பாஜக தலைமைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி கலைய செய்தனர். ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து புதிய அமைச்சரை பரிந்துரை செய்து கடிதம் அளித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக அமைச்சர் சாய் சரவணகுமார் நேற்று பதவியை ராஜினாமா செய்தார். அவரது ராஜினாமா ஏற்கப்பட்டுள்ள நிலையில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று மாலை சந்தித்தார். புதிய அமைச்சர், மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு வாரிய தலைவர் ஆகியோர் திங்கட்கிழமை பதவியேற்க இருப்பதாக அவர் ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. அரை மணி நேர சந்திப்பிற்கு பிறகு வெளியே வந்த முதலமைச்சர் ரங்கசாமி, பாஜக அமைச்சர் ஒருவர் ராஜினாமா செய்துள்ளார். அடுத்து பாஜகவை சார்ந்த ஒருவரை அமைச்சராக பரிந்துரை செய்து ஆளுநரிடம் கடிதம் கொடுத்துள்ளேன். யார் என்பதை நீங்களே செய்திகள் போட்டுவிட்டீர்கள் என்று முதலமைச்சர் கூறி புறப்பட்டு சென்றார். பகுதி நேர வேலைவாய்ப்பு மூலமாக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறி புதுச்சேரி தனியார் வங்கி மேலாளரிடம் ரூபாய் பதினொன்று புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்தவர் ஸ்ரீராம், வயது இருபத்தி ஒன்பது. இவர் புதுச்சேரியில் உள்ள தனியார் வங்கியில் மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவரை கடந்த ஐந்தாம் தேதி மர்ம நபர் ஒருவர் டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்டு பகுதி நேர வேலைவாய்ப்பு இருப்பதாக கூறி குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார். இதை உண்மையென நம்பிய ஸ்ரீராம் மர்ம நபரிடம் வேலை குறித்து கேட்டுள்ளார். அப்போது ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செய்தார். அதன் மூலமாக நாள் ஒன்றிற்கு ரூபாய் மூன்றாயிரம் முதல் ரூபாய் ஐந்தாயிரம் வரை சம்பாதிக்கலாம் என்று மர்ம நபர் கூறி ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பி ஸ்ரீராம் பல்வேறு தவணைகளில் ரூபாய் பதினொன்று புள்ளி இருபத்தி ஏழு லட்சத்தை முதலீடு செய்துள்ளார். அப்போது அவரது டாஸ்போர்ட்டில் ரூபாய் பதினேழு லட்சம் இருப்பதாக காண்பித்துள்ளது. இந்த பணத்தை ஸ்ரீராமால் எடுக்க முடியவில்லை. இதுகுறித்து மர்ம நபரிடம் ஸ்ரீராம் கேட்டபோது கூடுதலாக பணம் டெபாசிட் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து ஸ்ரீராம் தேசிய சைபர் கிரைம் போர்ட்டல் மூலமாக புகார் அளித்தார். அதன்படி puducherry சைபர் கிரைம் போலீசார் ஸ்ரீராமின் புகாரை பெற்று வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமித்ஷாவை விமர்சனம் செய்த திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாவை கண்டித்து புதுச்சேரியில் பாஜகவினர் ராசாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா தரைக்குறைவாக பேசியதை கண்டித்து பாஜகவினர் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அமித்ஷாவை தரைக்குறைவாக பேசிய திமுக எம்பி ராசாவை கண்டித்து நகர மாவட்ட தலைவர்கள் கிருஷ்ணராஜ் தலைமையில் மாநில செயலாளர் வெற்றி செல்வம் முன்னிலையில் puducherry இந்திரா காந்தி சிக்னலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஒன்றிணைந்து திமுக எம்பி ராசாவிற்கு எதிராகவும் அவர் பதவி விலக கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது அவர்கள் திடீரென தாங்கள் கையில் வைத்திருந்த ராசாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் படத்தை தீயிட்டு கொளுத்தியும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பிஎஸ்சி நர்சிங் நுழைவுத் தேர்வு ஒன்பது மையங்களில் நடைபெறுகிறது என்று சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பிஎஸ்சி நர்சிங் சென்டாக் அரசு ஒதுக்கீடு இடங்களுக்கான நுழைவுத் தேர்வு இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. புதுச்சேரியில் ஐந்து மையங்களிலும், காரைக்காலில் இரண்டு, மாக்கி ஏனாம் தலா ஒரு மையங்களிலும் தேர்வுகள் நடைபெறுகிறது. விண்ணப்பதாரர்கள் தங்களது ஹால் டிக்கெட்டை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தேர்வர்கள் நுழைவு சீட்டில் உள்ள விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் நான்காவது வட்டார விளையாட்டுப் போட்டிகள் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் நான்காவது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமானத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி இந்த ஆண்டு நடத்தி வருகிறது. மாணவர்களுக்கான சீனியர் ஜூனியர் பிரிவிற்கான கிரிக்கெட் போட்டி கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் நடராஜன் போட்டியினை தொடங்கி வைத்தார். இதில் அண்டர் நைன்டீன் கிரிக்கெட் போட்டியில் அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளி முதலிடத்தையும், பி எஸ் பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு பள்ளி இரண்டாம் இடத்தையும், கலிதீர்த்தால் குப்பம் பள்ளி மூன்றாம் இடத்தையும், கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி நான்காம் இடத்தையும் பிடித்தனர். அண்டர் பதினேழு கிரிக்கெட் போட்டியில் பொறையூர் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி முதலிடத்தையும், ஊசுட்டேரி பாரத் வித்யாசிரம் பள்ளி இரண்டாம் இடத்தையும், அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் பள்ளி மூன்றாம் இடத்தையும், அரியூர் ஹிந்தோஜா பள்ளி நான்காம் இடத்தையும் பிடித்தனர்.
Puducherry மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து போட்டிகளை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடங்கி வைத்தார். puducherry கைப்பந்து சங்கத்தில் அங்கம் வகிக்கும் கருவாடிக்குப்பம் சுதந்திர பறவை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் puducherry மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து போட்டியின் துவக்க விழா லாஸ்பேட்டை பல்நோக்கு உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க தலைவர் பி எம் எல் கல்யாணசுந்தரம், சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். மேலும் கைப்பந்து போட்டியின் துவக்க விழாவில் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க துணைத் தலைவர் முத்து கேசவேலு, தொழிலதிபர் பாலமுருகன், பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கருவாடிக்குப்பம் சுதந்திர பறவை ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் ராஜவேலு, செல்வகுமார் மற்றும் சுதந்திர பறவை அணி வீரர்கள் மேற்கொண்டனர். இந்த போட்டியில் puducherry மாநிலம் முழுவதிலுமிருந்தும் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க உறுப்பினர் கழகங்களின் கைப்பந்து அணி வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். மேலும் இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை நடைபெறும். puducherry பொருளாதார மற்றும் புள்ளி விவர இயக்கம் சார்பில் பத்தொன்பதாவது தேசிய புள்ளி விவர தினத்தையொட்டி விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி இந்திய புள்ளியியலின் தந்தை பி சி மஹாலோனோபிஸ் பிறந்த நாளையொட்டி ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசிய புள்ளி விவர தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி பத்தொன்பதாவது தேசிய புள்ளி விவர தினம் இந்த ஆண்டு எழுபத்து ஐந்தாவது தேசிய மாதிரி கணக்கெடுப்பு என்ற கருப்பொருளை கொண்டு நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக puducherry பொருளாதார மற்றும் புள்ளி விவர இயக்கம் சார்பில் நேற்று விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தை அரசு செயலர் சுந்தரேசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊர்வலம் புள்ளி விவர இயக்குநராக வளாகத்திலிருந்து புறப்பட்டு காமராஜர் சாலை, பெரியார் சிலை சந்திப்பு, திருவள்ளுவர் சாலை, லெனின் வீதி வழியாக சென்று மீண்டும் புள்ளி விவர இயக்குநரகம் வந்தடைந்தது. முன்னதாக துறையின் இயக்குநர் ரத்னகோஷ் கிஷோர் ஜவுரி புள்ளி விவர பங்களிப்பின் முக்கியத்துவம் குறித்து விளக்க உரையாற்றினார். ஊர்வலத்தில் துணை இயக்குநர்கள் படுகு ஈஸ்வரராவ், காங்கேயன் மற்றும் துறையின் புள்ளி விவர அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட நூற்று ஐம்பது கல்லூரி மாணவ மாணவியர் சீருடையுடன் பங்கேற்றனர்.